வணக்கங்க, நான் அன்பில் மகேஷ் பேசுகிறேங்க. நீங்கள் தேவேஸ்வரோட அப்பாவா? ஆ, கொடுங்க. ஹலோ, வணக்கம்மா. நான் அன்பில் மகேஷ், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பேசுகிறேம்மா. இப்போ தேவேஸ்வர் இப்போ ஸ்கூல் இப்போ வரது இல்லையோ? ஓ, பெங்களூர் ஸ்கூலில் சேர்த்துட்டீங்க இல்லையா? சரி சரி சரி. அதான் அது கேட்கறதுக்கு தான். ஏன்னா அந்த கணக்கு எடுப்போம் நாங்கள், பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க வர்றாங்க, யார் வராமல் இருக்காங்க அப்படின்னு. ஸோ இப்போ அவங்க பெங்களூர் ஷிஃப்ட் ஆகிட்டாங்க, அப்படி தானே? அங்கே ஸ்கூலில் சேர்த்துட்டீங்களா? சரிங்கம்மா, சரிங்க. ஆமாம் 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 ஆமாம். அதுக்கப்புறம் வரலையே பிள்ளை அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டேன் நான். அதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் அடித்து நானே பேசிடலான்ட்டு. ஸோ பெங்களூர் அங்கே ஷிஃப்ட் ஆகிட்டீங்க இல்லையா? சரி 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 சரிம்மா. அங்கே இப்போ அவர் அங்கே போயிட்டார் இப்போ அங்கே பெங்களூருக்கு. சரி சரிங்கம்மா, சரிங்கம்மா. அது கேட்குறது தான் அடிச்சம்மா. சரி, நன்றிம்மா, நன்றி, தேங்க்யூம்மா. வணக்கம்மா, வணக்கம், நன்றிம்மா. பெங்களூர்.